இந்திய சினிமாவில் உச்சத்தில் இருக்கக்கூடிய கலைஞர்களான அமீர்கான் மற்றும் மணிரத்னம் இடையே நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தாலும் ரெண்டு பேரும் இதுவரைக்கும் திரைப்படத்தில் சேர்ந்து பணியாற்றியதே கிடையாது. ஷாருக் கான், அபிஷேக் பச்சன், விவேக் ஓபராய், அஜய் தேவ்கன் போன்ற ஹிந்தி நடிகர்களை இயக்கியிருக்கிறாரு மணிரத்னம். அந்த வரிசையில் அமீர்கான் இணைவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருது அப்படின்ற தகவல் இப்ப வந்திருக்கு. ஆனாலும் பாருங்களேன், ரீசண்டா ஒரு நேர்காணல்ல பேசிய அமீர்கான் ஒரு ப்ராஜெக்ட்ல ஒன்னா பணியாற்ற ஒரு கதையை தேர்ந்தெடுத்ததாகவும் கடைசி நேரத்துல அது கைவிடப்பட்டதாகவும் சொல்லியிருக்கிறாரு. அமீர்கான் என்ன சொல்லியிருக்கிறார்னா, ரெண்டு லெஜண்டுகளும் இணைவதற்கு தேர்ந்தெடுத்த கதை மற்றொரு லெஜண்டான இந்திய உருது எழுத்தாளர் இஸ்மத் சுக்தாயின் கர்வாலி என்ற சிறுகதை தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த கதையில வரக்கூடிய லஜ்ஜோ என்ற பாத்திரத்தை மையமா வச்சு திரைக்கதை உருவாக்க திட்டமிட்டிருந்தோம். நான் மணிரத்னத்தின் மிகப்பெரிய ரசிகன், எப்பவுமே அவரோடு சேர்ந்து பணியாற்றணும்னு ஆசைப்படுவேன். என்னைக்காவது அந்த வாய்ப்பு கிடைக்காதா, கூடிய சீக்கிரத்தில் அமையாத நான் காத்துக்கிட்டு இருந்தேன். அவரை பல முறை நான் மீட் பண்ணியிருக்கிறேன். நாங்கள் அவரோட வீட்டில் சிறப்பான விஷயங்களெல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், நிறைய பேசியிருக்கோம். அவரோட ஒர்க் பண்ணணுன்ற ஆசை எனக்கு ரொம்ப இருந்தது. அதை அவர்கிட்ட நான் வெளிப்படையாகவும் சொல்லியிருக்கிறேன். நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் மற்றொருவரோட பணியாற்ற விரும்பி இருக்கிறோம். லஜ்ஜோல கிட்டத்தட்ட நாங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன்ல அமைஞ்சிடுச்சு. கூடிய சீக்கிரத்தில் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில காரணங்களால் அந்த படம் கைவிடப்பட்டது, தவிர்க்கப்பட்டுடுச்சு. அது என்னோட சம்மந்தப்பட்டோ இல்லை அவரோட சம்மந்தப்பட்டதோ கிடையாது, வேற ஏதோ ஒரு காரணத்தால அந்த படம் கைவிடப்பட்டது. நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து ஒர்க் பண்ணலை. மேலும் நாங்கள் ரெண்டு பேரும் நிச்சயமா ஒரு நாள் இணைந்து கண்டிப்பாக பணியாற்றுவோம் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாரு. ஆனாலும் பாருங்களேன், அமீர்கான் அந்த மிஸ் பண்ண விஷயத்த இன்னமும் பேசிட்டு இருக்கிறாரு. பெரிய லெஜண்ட் மணிரத்னம், அவரோடு சேர்ந்து வேலை செய்யறதுக்கு என்னால் முடியாமல் போயிடுச்சு, நான் விட மாட்டேன், கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் ஃப்யூச்சரில் மணிரத்னம் சார் கூட சேர்ந்து நான் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்ட்டு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்லியிருக்கிறாரு.